சிவசக்தி பண்டி நமதேசிய, நடேசன் நமதேசிய, ராமசாமி நமதேசிய, ரமேஷ் நமதேசிய, செல்வம் நமதேசிய, கிருஷ்ணன் நமதேசிய, பெருமாள் நமதேசிய, கந்தசாமி நமதேசிய, சுரேஷ்குமார் நமதேசிய, நமதேசிய சக்திவேல் நமதேசிய, வெங்கடேஷ் நமதேசிய, மணிகண்டன் நமதேசிய, சரவணன் நமதேசிய, சிவகுமார் நமதேசிய, மரமணிவேல் நமதேசிய, மணிவேல் நமதேசிய, செந்தில்நாதன் நமதேசிய, சுப்பிரமணிய நமதேசிய, வெங்கடேஷ் நமதேசிய, செல்வராஜ் நமதேசிய, சந்திரசேகரன் நமதேசிய, நாகேஷ் ஹரீஷ் நமதேசிய, உதயகுமார் நமதேசிய, முருகேஷ் நமதேசிய, ஜெயபால் நமதேசிய, வீராசாமி பாவ நமதேசிய, விஜய் நமதேசிய, பரத் நமதேசிய, பாலாஜி நமதேசிய, ரவிச்சந்திரன் நமதேசிய, ஜெயபால் நமதேசிய, ஸ்ரீ
उत्तरभूमि नक्षत्रे कन्यारासुजातस्य karur श्री पशुपतिवरय्यप्प सेवा संघ ट्रस्ट नामधेयस्य उत्तरभूमि नक्षत्रे कन्यारासुजातस्य उत्तरभूमि नक्षत्रे कन्यारासुजातस्य karur श्री पशुपति अय्यप्प सेवा संघ विद्याशालायां सर्वेषाणां सककुटुम्बानां क्षेमधैर्याद प्रसाद फलसिद्ध्यर्थम् अधातो ब्रह्मज्ञान्यादक्रादोदनामृतप्रचोदन्य तस्मै श्रीगुरवे नमः इति वाक्यप्रकारेण आञ्जनेय स्वामी परिपूर्णमनुग्रह प्रसाद फलसिद्ध्यर्थम् ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமः.
ஓம் ஸ்ரீ பிரதாய நமः. ஓம் புத்திர வாயுபுத்திராய நமः. ஓம் வேத்யாய நமः. ஓம்
அனகாய நம, உஜ்வலாய நம, மர்த்தியவே நம, வீரவீராய நம, கிராமவாசாய நம, ஜனார்தனாய வியக்தாய நம, வித்யா வித்யாய நம, ரதாராய நம, வெங்கேஷாய நம, விக்ரமணே நம, திருகம்யாய நம, ஷடாதனாய நம, நாதாய நம, பகவதே நம, தேவாய நம, விஸ்வகே நம, நாராயணாய நம,
சம்பிரதாய நமः. ஆஜ்ஞாகத்ரே நம. விஸ்வேஸ்வராய நம. விஸ்வநாதாய நமோ.
நம, விருத்தாய நம, யுவாய நம, தத்வாய நம, தத்வகம்யாய நம, நாதனாய நம, ஜனார்தனவே நம, விக்கிரகாய நம, கிராமசாந்தாய நம, ராதாய நம, புவே நம, புவாய நம, சுபாய நம,
ஓம் தட்ச பிராணபரகாய நம. ஓம் பூர்ணதாஸ்தாய நம. ஓம் பீதாவாசாய நம. ஓம் திவாகர சமத்பராய நம. ஓம் திருணஹத்ரே நம. ஓம் சக்தி நேத்ரே நம. ஓம் சக்தி நம. ஓம் நட்சத்திர மாலகாய நம. ஓம் அஷட்நாய நம. ஓம் நாமதூதாய நம. ஓம் சக்தி விஜிதாய நம. ஓம் பூபகராய
சர்வவர்ஜவர்தனாய நம, ஹேதவே நம, ஹேதபாய நம, விஸ்வக்தாய நம, ஜெகத்குருவே நம, ஜெகதாத்ரே நம, ஜெகநாதாய நம, ஜெகதீதாய நம, தனேகுராய நம, ஜெயத்ரீதாய நம, இதாய நம,
ஓம் சக்கரே நம. ஓம் முக்தே நம. ஓம் முக்திபிரதாய நம. ஓம் கீர்த்திதாயகாய நம. ஓம் கீர்த்தயே நம. ஓம் கீர்த்திப்பிரதாய நம. ஓம் சமுத்திராய நம. ஓம் ஸ்ரீமதே நம. ஓம் சிவாய நம. ஓம் லட்சுமணாய நம. ஓம் தேவாய நம. ஓம் சம்சாரபயநாசனாய நம. வாரிணே நம. ஓம் பக்தநாயகாய நம. விஸ்வரே நம. ஓம் விஸ்வபிரதிஷ்டாய நம. ஓம் லங்காய நம. ரதனபஞ்சனாய நம. கிருஷ்ணாய நம. ஓம்
விஷ்ணுभ्याय நம, சாந்தாய நம, சம்விதாய நம, விஷபாவனாய நம, விஷபோக்தே நம, தமோரிக்னாய நம, பிரம்மச்சாரிணே நம, ஜிதேந்திரியாய நம, ஊர்வகாய நம, லாங்குலினே நம, மாலினே நம, லாங்குலகாக்காய நம, வேதனாய நம, வீராய நம, வீரமாராய நம, ஜெயப்பிரதாய நம, ஜெகன்மங்களாய நம, முக்யாய நம,
ஓம் லங்கேசனஜனதாயினே நம. ஓம் லங்காதகாய நம. ஈஸ்வராய நம. சந்திரவஞ்ச நேத்ராய நம. ஓம் காலజ్ఞாய நம. ஓம் பிரணாந்தகாய நம. கவிதாய நம.
நம பூர்ணாய நம சஜினே நம ஓம் துவாதசராசிகாய நம சர்வேஸ்வராய நம ஓம் क्रोधनायकनाय नमः प्रदात्रे नमः पापात्रे नमः भक्ताभयवरप्रदाय नमः भक्तानन्दाय नमः विश्वेश्वराय नमः प्रभुदाय नमः वरदाय नमः अनज्ञाय नमः भगवते नमः भास्वते नमः यमाय नमः
அபரமேயா விரதே நம வய நம சந்திராய நம குஜாய நம சௌமியாய நம குருவே நம காவ்யாய நம நேந்திராய நம ராவே நம கேதவே நம மருதே நம பௌத்ரே நம திருத்தே நம ஹர்த்தே நம விரஜாய நம தைத்யாதாய நம மதுசூதனாய நம காமாய நம கவய நம காமோடாய நம கபிலாய நம விஸ்வதேனாய நம.
ஓம் வாகீரி நம ஹிரண்யாய நம பிரணாய நம வஜ்ராய நம பூராய நம ஓம் கணவே நம ஹிரண்யகர்ப்பாய நம ஓம் சமுத்திரமானாய நம ஓம்
ராஜராஜாய நம ராமதே நம காயவே நம வாயவே நம வரதவ்யே நம அத்யோ நம வன்னே நம தைபாலாய நம க்ஷேத்ரஜ்ஞாய நம க்ஷேத்ரபால சிந்தாமணி நம குணதே நம வரதபுராய நம நத்வாய புண்ணியபவாய நம ஓம்
புராரதே நம ஓம் ஜோதிஷ்மதே நம ஓம் சக்கரவதே நம ஓம் கிளிக்ரி வரசதாய நம ஓம் புதப்பிரதாசகாய நம ஓம் கணபத்ரேகாய நம ஓம் சுகராய நம நாதரூபாய நம பரபிரம்மணே நம பிரம்மவித்யாய நம ஓம் புராதனாய நம ஏகாய நம அநேகாய நம ஜெயாய நம சுகாய நம ஓம்
சுக்காய நம வஞ்சோதய நம நாகுலாய நம ஜோதிஷே நம ரதாய நம தாபிகாய நம சூதமாய நம நமோஹத்ரே நம நிரானந்தாய நம நாதராய நம குணாகராய நம குணாதிராய நம குணமயாய நம மிருகதமாய நம மிருகத்வாவே நம பிரம்மதே நம மிருகேந்திராய நம மிருகனாய நம மிருகந்தாய நம மிருகண்டாய நம மிருகதுட்சாய நம மிருகராய நம மிருகதே
பிராணச்சந்திராய நம சதுராய நம ரமண்யாய நம யோகினே நம யோகி கம்யாய நம பராத்பராய நம
அநாதேனாய நம வியாசாய நம வைகுண்டாய நம பிரதிவேதே நம ராஜாய நம பிராரதே நம ஆனந்தாய நம தயாயுதாய நம கோபாலாய நம கோபதே நம கோப்ரே நம கோபாய நம குணகராய நம மனோயோகினே நம சதாயோகினே நம அர்ஜுனே நம அர்த்தாய நம சுத்தியாய நம சப்தாய நம தத்துவப்பிரகாசாய நம சுத்தாய நம புத்தாய நம நித்யமுக்தாய மயூராய நம ஜெயப்பிரதாய நம
விஷ்ணுதாய நம ஓம் மகாத்ரயாய நம ஓம் நிர்லேபாய நம ஓம் மாயா நிவர்த்தகாய நம சுகினே நம சுகாய நம சுகப்பிரதாய நம நாதாய நம மகேஸ்வர சம்பர்த்தாய நம மகேஸ்வராய நம சஜந்தாய நம திரவாய நம கலிபாவனாய நம ஓம் கலையே நம கல்யாணதாய நம கல்யாய நம கலாவதே நம கலிதாரகாய நம கபிஸ்ரேஷ்டாய நம கந்தபூஷே நம தசகந்த பலதகாய நம சகசிரகந்த பலசுத்தாங்க விசேஷனாய நம ஓம் சகசிரபாகவே நம சகஜாய நம
திவிவாகவே நம யுஜாய நம அமராய நம திரபுஜாய நம திரபுஜாய நம ஹயக்ரீவாய நம நாராயணாய நம கவிவக்ராய நம விருதே நம நாரசிம்ஹாய நம மகாதவே நம வீரணாய நம பாவகாய நம மத்யாய நம ரகாய நம வைரபதே நம லக்ஷ்மண பிராணதாத்ரே நம ராஜதானாய நம பாரிஜா நிவாசனே நம அவரவே நம வனகுதராய நம அங்கப்பிரபா பிராணாய
பாதகரணாய நம சப்தக்ஷணவர்ஜிதாய நம சப்தத்ரிபுதாய நம வீராய நம சப்தவிபுரண்டலாய நம சப்தாம் ராஜகிதாய நம சப்தமாதநிவேஷிதாய நம சப்தவரலோக விபுடாய நம சப்தகௌரியே நம சரஸ்ராய நம சப்த சன்னதிதே நம ஓம் சப்த சந்ததே நம சப்த சந்திராய நம சப்த சரோபிபதாய நம சப்தபாதாய நம பாபலட்சணாய நம சப்தலிங்காய நம பரதமாதனாய நம ஓம் நவாத்வாரபிரதாய நம.
நவநாத்வார ஹேதனாய வனதாய வனவனாய மகேந்திராய நம நம வஜனே நம கக்கனே நம வராய நம ஜிதாரய நம அவரதாய நம விசாலகிராய நம தர்மநேத்ரே நம கிருபாகராய நம கிருஹ்யாய நம கிருமேகாய நம உக்ரநேத்ராய நம கிருதவே நம வித்யாய நம திருப்திய நம சதாய நம வித்யே நம ஜமாய நம மந்திராய மந்திராய நம மந்திர இவாய நம நம ராஜேந்திராய நம குருவே நம நடமாய நம சம்சாரதாரய நம கணமாய நம கேதவாய நம தாத்ரே நம மித்ரே நம மாதுரே நம மாருதே நம.
நமோ கர்ணாச்சந்திராய நமோ சுராதாய நமோ ருத்ரமாய நமோ ராஜேந்திராய நமோ ஜெகநாதாய நமோ பூஜாய நமோ சர்வவாசாய நமோ சதாசியாய நமோ சச்சிதானந்தாய நமோ தரண்யாய நமோ சர்வகர்மஃலப்பிரதாய நமோ நாகதீராய நமோ நாராயண பூஜாய நமோ ருத்ராய நமோ கபலாய நமோ சர்வாய நமோ வாசே நமோ ரட்சகாய நமோ தோஷஹராய நமோ.